திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜெகதேவி மற்றும் பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் விழா. krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பர்கூர் தொகுதி ஜெகதேவி மற்றும் பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் இலவச வேட்டி புடவை மற்றும் இனிப்புகளை வழங்கினார்கள். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பெருகோமடப்பள்ளி கிளை செயலாளர் பி.டி. மகேந்திரன் ஏற்பாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் கே. முரளிதரன், துணைத் தலைவர் சரவணன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சக்தி, ஊராட்சி செயலாளர் செங்கதிர் செல்வன், எம்.ஜி. முனுசாமி, சின்னராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள், ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜதுரை, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி, PTA தலைவர் நெடுஞ்செழியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரூபேஷ், ஊர்கவுண்டர் வேலு, நஞ்சுண்டன், ராமமூர்த்தி, அனீஷ், சண்முகம், பாபு, பாலகுமார், சுரேஷ், ரமேஷ், நவாப், ரஃபீக், பரஹான், துரைசாமி, நாராயணன், சுப்பிரமணி, ராமன் உள்பட பலர் கலந்து கொண்டு புடவை, வேட்டி மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள்.
அண்ணன் தே மதியழகன், அண்ணன் தே மதியழகன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.